வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ இந்த Vijay TV cook with Comali season 5லேருந்து manimegalai அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளர் வெளியேறி இருக்கிறாங்க. அதுக்கு பிரியங்கா காரணம்னு சமூக வலைதளங்களில் கடுமையான சண்டைகள் போகுது. நான் கூட பார்த்தேன், இது ஏதோ ரெண்டு ஆன்கர், லேடி ஆன்கர் கடையில் neeya nana யார் பெருசு அப்படிங்கிற அந்த ஈகோ இஷ்யூ, அதில் முட்டி மோதிக்கிறாங்கிற மாதிரி தான் பார்த்தேன். ஆனால் உள்ளே போனால் இது நிறைய விஷயம் இருக்குது. இந்த ஊடகங்களில் எந்த மாதிரியே தொகுப்பாளினிகளை தேர்ந்தெடுக்கிறாங்க, எந்த மாதிரி தொகுப்பாளினிகளுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்குது, ஏன் பிற தொகுப்பாளினிகள், குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய தொகுப்பாளினிகளுக்கு வாய்ப்பு திட்டமிட்டு மறுக்கப்படுதா, இல்லை அதுக்கு எதுவும் லாபி இருக்கா, இல்லை அது நேரடியாக நடக்குதா, மறைமுகமாக குத்தலாக நடக்குதா, என்ன மாதிரி விஷயங்கள் மூலமாக இது உருவாக்கப்படுது, இந்த அரசியல் இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தலை, வெளியே இருந்து ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தான் நடத்துகிறாங்க. அப்போ அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எல்லா இடத்துலையும் பிரியங்கா தான் ஆங்கராக இருக்கணும்னு எதுவும் சைன் பண்ணுறாங்களா, அப்படி எதுவும் கிளாஸ் வச்சுருக்காங்களா பாண்டில் கையெழுத்து வாங்கும்போது? ஏன்னு கேட்டிங்கன்னா, விஜய் டிவியில் அந்த வெளியே ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அது எந்த ஹவுஸாக இருந்தாலும், இப்போ கடைசியாக 4 நடத்துனது கூட சன் டிவி போயிட்டாங்க அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இப்போ அங்கேயும் இதே மாதிரி குக் வித் கோமாளி மாதிரி அவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் கவனிக்க வேண்டியது விஷயம் அதுதான், எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்தாலுமே பிரியங்கா தான் ஆங்கராக இருக்கணும், எந்த முக்கியமான நிகழ்ச்சி கவனம் பெறக்கூடிய என்டர்டெயின்மெண்ட்டு ப்ரோக்ராம் எல்லாத்துலேயும் பிரியங்கா தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. இதற்கு பின்னால் என்ன லாபி இருக்கிறது அப்படி தான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். இங்கே இவங்க பிரியங்கா ஏமாத்துறாங்க, பிரியங்கா சீன் போடுறாங்க, பிரியங்கா அசிங்கமாக பேசுகிறாங்க, பிரியங்கா ரெட்டையர்த்த வசனங்கள் பேசுகிறாங்க, இந்த விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை தாண்டி ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்தாலும் என்ன நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணாலும் அதில் பிரியங்கா இருக்க வேண்டும் என்பதில் தீர்மானமாக இருக்கிறாங்க. அப்போ அது என்ன லாபி, பிரியங்காவை சுற்றி இயங்குகிற லாபி என்ன, அதுதான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய அரசியல். வெறுமனே இரண்டு பெண் தொகுப்பாளர்களுக்கு இடையே நடக்கிற ஈகோ சண்டைன்னு தயவு செய்து நினச்சிடாதீங்க. நான் தொடக்கத்தில் இது ஒரு செய்தியான்னு பார்த்தேன், அதற்கு உள்ளே போய் போய் பார்க்க தான் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம நண்பர்கள், ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இருக்க நண்பர்கள், விஜய் டிவி நண்பர்கள், பிற மீடியா நண்பர்கள், சினிமா செய்தியாளர்கள் எல்லாத்தையும் கேட்கும் போது இதில் வேறு சில பிரச்சனை இருக்குது ஜீவா, இதை நீங்கள் அந்த கோணத்தில் அணுகணும் அப்படிங்கிறாங்க. முதல்ல அந்த கேள்விக்கு இவங்க பதில் சொல்லணும். இவங்க இந்த பாண்டே, அதாவது பிரியங்கா தேஷ் பாண்டே அப்படிங்கிறவர் தமிழ்நாட்டில் அவர் ஒருவர் தான் இந்த மாதிரியான நகைச்சுவை, இந்த பொழுதுபோக்கு, சமையல், ஆட்டம் பாட்டம், பாடல், இந்த தேர்வு, சின்ன குயில் சித்ராக்கான தேர்வு, அது என்ன நிகழ்ச்சி எது மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் இவங்கள் மட்டும்தான் தொகுப்பாளினியாக இருப்பவரா, அதற்கு என்ன காரணம், அது இது ஏன் அப்படிங்கிறத வைக்கணும். அப்புறம் manimegalai யை வந்து அவங்க வெளியேறலை, வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயந்தான் வருது. அதாவது இந்த சண்டை நடக்கும்போது அவங்க சொல்லியிருக்கிறாங்க, manimegalai யை அந்த நிறுவனம் திட்டிருக்கு, நீ எப்படி பிரியங்காவோட சண்டை போடலான்னு சொல்லி, ஸோ வெளியேற்றப்படுகிறார். அப்போ manimegalaiயோட பேக்ரவுண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கோயம்புத்தூர்கார பொண்ணு, தமிழ் பொண்ணு. பிரியங்காவுடைய பேக்ரவுண்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா பாண்டேங்கிற பேரை வச்சு, தேஷ் பாண்டே எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா பீகார், மகாராஷ்டிரா ஏதோ அந்த பகுதியிலேருந்து வந்தவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க ஏதோ நான் பெங்களூரில் வளர்ந்தேங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய பின்புலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழர் அல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்து வேறு மாநிலத்திலேருந்து வந்தவங்களாக இருக்கிறாங்க. ஏற்கனவே பாண்டே, சர்மா, முகர்ஜி போன்றவர்கள் தான் இந்தியா முழுவதுமே ஊடகங்களில் முக்கியமான பொறுப்புகளில், அதாவது பெண்களாக இருந்தால் தொகுப்பாளினி, ஆண்களாக இருந்தால் சிஇஓ, ஹெச்ஆர், இந்த மாதிரி போஸ்ட்டில் ஃபுல்லாக இந்த மாதிரியான கேட்டகரி ஆட்கள் தான் வர்றாங்க வட இந்தியா ஊடகங்களில். தமிழ் ஊடகங்களில் செய்தி பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சன் நியூஸ்லேயோ இங்கே ராஜோ புதிய தலைமுறையோ நியூஸ் செவன்லேயோ பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அதிகம் இருக்கிறாங்க பொறுப்புகளில். அதுவும் டிபேட் பண்ணுற இடத்துல, தீர்மானிக்கிற இடத்துல, எடிட்டருங்கிற பொசிஷனில் சத்தியம் டிவி, எல்லா டிவிலையும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது நடக்குது. அப்போ வடக்கு ஊடகங்களில் செய்தியை தீர்மானிக்கிற இடமும் சரி, இந்த மாதிரி இந்த பிக் பாஸ் என்டர்டெயின்மெண்ட்டை தீர்மானிக்கிற இடத்துலையும் ஆண்களோ பெண்களோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் தான் இருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த பாண்டேன்னு பேர் வச்சவங்க, சர்மாங்கிற பேர் வச்சவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே தான் பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்த முடியல செய்தித்துறையில், இது மாதிரி செய்தி கருத்தை தீர்மானிக்கிற இடத்துல. ஆனால் இந்தியா முழுவதும் அவர்கள் தான் தீர்மானிக்கிறாங்க. ஒன்று ஸ்க்ரீனில் வருவாங்க, இல்லைன்னா பின்னாடி இருந்து ஸ்க்ரீனில் இந்த ஆளு தான் வரணும்னு தீர்மானிக்கிற இடத்துல ஹெச்ஆராவோ சிஇஓவோ உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டிற்குள்ள மட்டும்தான் பெரிய அளவில் அவர்கள் ஆதிக்கம் இல்லை. ஆனால் அதுவும் தமிழ்நாட்டில் இப்போது இந்த தேஷ்பாண்டே, பிரியங்கா தேஷ்பாண்டே போன்றவர்கள் தான் இங்கே வர்றாங்க. நம்ம கோயம்புத்தூர் திருச்சிக்கார பொண்ணுங்களை அடித்து விரட்டக்கூடிய இடத்துல அவங்க இருக்கிறாங்கன்னா அவர்கள் தனிநபர் அல்ல, அவங்களுக்கு முன்னாடி லாபி. இது பேருக்கு தமிழ்நாடு, இங்கே தமிழர்கள் அதிகம் இருக்கிறாங்க, தாய்மொழி தமிழ் தான். ஆனால் ஒரு கோயம்புத்தூர் திருச்சியை சேர்ந்த ஒரு பெண் மாடலிங்கோ நான் வந்து நிகழ்ச்சி நெறியாளர் தொகுப்பாளர் என்று வருவதற்கு ஓரளவு செய்தித்துறை விடுங்க, நியூஸ் சேனல்ல அப்புறம் பேசலாம். பட் இந்த என்டர்டைன்மெண்ட் அப்படிங்கிற இந்த கான்செப்ட்ல தமிழ் பெண்கள் வர்றதுல என்ன பிரச்சனை, கருப்பான பெண்கள் வர்றதுல என்ன பிரச்சனை, மாநிறமான பெண்கள் வர்றதுல என்ன பிரச்சனைனா ஐடியாலஜி தான் பிரச்சனை. அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல தீர்மானிக்கிற இடத்துல இருக்கிறவங்களுக்கு வெள்ளத்தோல் தேவையா இருக்கு, வட இந்தியரா இருக்கலாம்னு தோணுதா இருக்கு, தமிழர் அல்லாதவங்களா இருக்கணும். இந்த மைண்ட் செட்டும் இந்த பொது புத்தியும் உடையவர்கள் தான் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருக்கிறாங்க. இதற்கு விஜய் டிவிக்கு தொடர்பு இல்லை. நான் விசாரிச்ச போது விஜய் டிவி எந்த நிகழ்ச்சியும் தயாரிக்கல, ஆனால் இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல உள்ளவங்க பிரியங்கா வேண்டும் என்று சொல்வதன் மூலமாக தமிழர் அல்லாதவர்களை புறக்கணிக்கின்ற நிகழ்வு. அது வெளிப்படையாக தமிழ் பொண்ணுங்க வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் முக்கியத்துவம் முழுவதும் இந்த மாதிரி பிரியங்கா தேஷ்பாண்டே சர்மா மாதிரி ஆட்களுக்கு அவங்க முக்கியத்துவம் தராங்க. நம்ம இது வெறுமனே அவங்க ஒரு பீகாரி, அவங்க வந்து ஒரு மகாராஷ்டிரா அப்படின்னு நம்ம பேசலை. அப்படி பார்த்தா நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் என்னவாக இங்கே டாமினேட் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அவர்கள் அது நல்லா கவனிச்சு பாருங்க, சீசன் 4லையும் இந்த இஷ்யூ இவர்களால் வெளியேற்றப்பட்ட ஆங்கர் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்க மீது தொடர்ச்சியாக ஒரு லாபி ஈகோன்னு வருது. ஆனால் அது எதையுமே இவங்க இது பண்ணுறதில்ல. அந்த பாவனாங்கிறவங்க போயிருக்க நிறைய பேர் டிடிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாவனா, ஜாக்லின், சிவான், அதாவது இவர்கள் வந்ததுக்கு அப்புறம் விஜய் டிவியில் வேறு யாருடைய முகமும் இல்லாத ஒரு சூழல் வருது. அப்பதான் இவர் யார் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்க்க வேண்டியது. அதுல விஜய் டிவி நல்லா கவனிச்சு பாருங்க. விஜய் டிவியினுடைய ஒரு மிகப்பெரிய தனித்துவமாக அவங்க சொல்லிக்கொள்வது என்னன்னா, அந்த பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடியவங்கள அழ வச்சு, சிரிக்க வச்சு, கதற வச்சு, அப்படியே அந்த இது க்ளோஸ்அப் காமிச்சு அது வந்து விஜய் டிவியில் ஒரு இதாகவே கொண்டு வர்றாங்க இந்த மாதிரியான இந்த ஃபங்க்ஷன்களில் பாட்டு போட்டி, டான்ஸ் போட்டின்னு. அதே மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிகளும் பார்ட்டிசிபெண்ட் உள்ளே வர்றப்ப அவங்கள welcome பண்ணுறது யாருன்னா ஆங்கரை welcome பண்ணணும். அப்புறம் அவங்க போகும்போது கட்டி பிடிச்சி இனி நம்ம வாழ்க்கையில் இப்படி ஒரு சோகத்தை நம்ம எப்படி அனுபவிக்கிறதுங்கிற ஃபீலிங்கோடு கட்டி பிடிச்சி அனுப்பணும். அவங்க அழுவாங்க. இந்த மாதிரி விஷயத்தை பண்ணுறப்ப ப்ரொமோவில் அடிக்கடி அந்த ஃபேஸை டிவியில் காமிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேலையை ரொம்ப அழகாக இந்த பிரியங்கா எடுத்துக்கிறாங்க. அதாவது இவங்க கெஸ்ட்டு இந்த வேலையை செய்ய வேண்டியது ஆங்கர் manimegalai. ஆனால் ரொம்ப அழகாக விஜய் டிவி ப்ரொமோவில் இப்படி பண்ணாதான் முகத்தை காமிப்பாங்கிறதுக்காண்டி அந்த வேலையை அவங்க எடுத்துக்கிறாங்க. இதை manimegalai யும் சொல்லியிருந்தாங்க, ஏங்க அந்த வேலையை நீங்கள் எடுத்துக்கிட்டா நான் என்னதாங்க பண்ணுறது, உங்களை தானங்க அதிகம் காமிக்க போகிறாங்க, நான் சமைக்கிறதை காமிக்க மாட்டேங்கிறாங்களே இவங்க கிண்டலாக பதில் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் விஜய் டிவியில் அதிகம் ஃபேஸ் பிரியங்காவை தான் காமிக்கிறாங்க. அப்போ தொகுப்பாளினியாக இருக்கக்கூடிய ஆங்கராக இருக்கக்கூடிய அந்த manimegalai முகத்தை இவங்க காமிப்பது கிடையாது. ஏனென்றால் மணிமேகலையினுடைய வேலையை இவங்க எடுத்துக்கிறாங்க. ஸ்க்ரீனில் வரக்கூடிய வேலையை ஃபுல்லாக இவங்க வேகமாக எடுத்துக்கிறது, பார்ட்டிசிபெண்ட்டை கட்டி பிடிக்கிறது, அவங்க அழுகும்போது இது பண்ணுறது, இதை விளம்பர இடைவெளியில் விஜய் டிவியில் அடிக்கடி காமிப்பாங்கிறதுக்காண்ட அதை காமிச்சு அதை ஃபுல்லாக எடுத்துக்கிறது. அப்போ யார் ஆங்கர்? manimegalai ஆங்கருங்கிற அடிப்படையில் அவங்க முகத்தையே காமிக்கிறதுல அதை தான் அவங்க சொல்கிறாங்க. கெஸ்ட்டாக வந்தாங்க, அப்புறம் ஏதோ சைடு கெஸ்ட்டாக இருந்தாங்க, இப்போ வந்து அவங்களே ஆங்கராக மாறிட்டாங்க, நீ நான் எதுக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த குற்றச்சாட்டை வந்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா இது உங்கள் நிறுவனம் வந்து ஒரு க்ளோஸ்டு கிடையாது, ரொம்ப ஓப்பனாக மக்களிடம் விவாதிக்கிறீங்க, மக்களுடைய சப்போர்ட். இன்னைக்கு விமர்சிக்கிற இதே மக்கள் தான் உங்களை இந்த அளவுக்கு உயரத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ மக்கள் மத்தியில் ஏன் இந்த பொண்ணு புறக்கணிக்கப்படுது, இந்த பொண்ணு மூஞ்சியை மட்டும் ஓயாம காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு. நீ கேட்கலாம், அது அவன் இது யாரை வேணாலும் போகலாம், ஓகே, நீங்கள் யாரை வேணாலும் ஆங்கரா வச்சுக்கோங்க, யாரை வேணாலும் எடுங்க, அதை நம்ம தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் ரொம்ப வெளிப்படையாக பொதுமக்கள் மத்தியில் இன்ஸ்டால, Twitter எல்லாவற்றிலும் இந்த மாதிரி விஷயங்களை வெளிப்படையாக மக்களோட மக்களாக இருந்து தான் நீங்கள் செல்வாக்கப்படுறீங்க. அப்போ அந்த மக்களிடம் manimegalai முறையிடும் போது அந்த மக்கள் manimegalai ஆதரிக்கிறாங்க. சில பேர் நம்ம வீட்டு பொண்ணுன்னு ஆதரிக்கிறாங்க, சில பேர் நியாயம் manimegalai பக்கம் இருக்குன்னு ஆரம்பிக்கிறாங்க, சில பேர் ஏன்டா ஒரு தமிழ் பொண்ணு வந்துடக்கூடாதா, ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பொண்ணு வந்துடக்கூடாதா, அவங்களுக்கு பீகார்ல இருந்தும் மகாராஷ்டிரால இருந்தும் வந்தாதான் ஏற்றுக்குவீங்களா அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களும் வருது. அப்போ இதை நீங்கள் சொல்லலாம், இதை நீங்கள் தமிழர் தமிழர் அல்லாதார்னு எடுக்காதீங்க. அப்போ எடுக்க வேணாம்னா இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது நீங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த ஃபேஷன் ஷோல எத்தனை தமிழ் பொண்ணுங்க வந்திருக்கு ஆங்கரா? இப்போதான் இது 2-3 முகங்கள் தெரியுது. அதுவும் கூட கொஞ்சம் வெள்ளையா இருக்க வட இந்திய முகங்கள்ல இருக்கிற பொண்ணை தான் எடுக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு மணிமேகலைங்கிற ஒரு நல்ல தமிழ் பேர்ல அது இருப்பதே உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும். அப்ப இது எல்லாமே தான் அரசியல். தமிழ் சினிமாவும் சரி, தமிழ் மீடியாவும் சரி, தமிழ் சீரியலும் சரி, என்டர்டைன்மெண்ட் நடத்துறத தமிழர் பண்பாடு கலாச்சாரம் அது அப்படி இருக்கணும், இது தமிழ் ஆம்பளைக்கு பொம்பளை இப்படி காளியாத்தா மாரியாத்தான்லாம் சீரியல் எடுப்பாங்க. அது யார் பேசுவான்னு பார்த்தீங்கன்னா ஆண்டிப்பட்டி திருச்சியிலேருந்து வந்த பொண்ணாக இருக்காது, அது மகாராஷ்டிரால இருந்தும் ஆந்திரால இருந்தும் கேரளால இருந்தும் மும்பையில இருந்தும் வந்த பொண்ணா இருக்கும். அதுக்கு நீ ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டியிலேருந்தே பொண்ணை எடுத்து சாமியாட்டம் வை கேட்டால் தமிழ் கலாச்சாரம் தமிழ் பண்பாடை காமிக்கணும்னு பிற்போக்குத்தனமாக எதையாவது காமிப்பீங்க. அதையாவது தமிழ் பொண்ணை வச்சு காமிக்கிறேன்னா ஏதாவது ஒரு மகாராஷ்டிரா பொண்ணை தான் காமிப்பீங்க. அப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக நடக்கிற இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இப்படி ஒரு அரசியல் செய்தாக வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நீங்கள் திட்டமிட்டு தமிழர்களை தமிழ் பெண்களை புறக்கணிக்கிற அரசியல். இல்லை யாராவது இந்த பிரியங்காவுக்கு இவ்வளோ பெரிய லாபி எங்கெங்க வந்துச்சு? வேற விடுங்க, இது கார்பரேட் லாபியா நார்த் இந்தியன் லாபியா, தமிழர் எதிர்ப்பு லாபியா, manimegalai எதிர்ப்பு லாபியா? எதற்காக இண்டிவிஜுவலாக manimegalai யை நீங்கள் அவமானப்படுத்தி சுயமரியாதையை சீண்டி வெளியே அனுப்பியிருக்கீங்க? எதற்கு பிரியங்கா முகத்தை மீண்டும் மீண்டும் நீங்கள் காமிக்கிறீங்க? அவ்வளோ பெரிய ஆட்களா விஜய் டிவியில் என்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸ் என்ன நிகழ்ச்சினாலும் அவங்களை காமிப்பதற்கான தேவை என்னங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ இத்தனை பேர் அவங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க, போயிருக்காங்கன்னு சொன்னாலுமே நீங்கள் ஏன் தொடர்ச்சியாக அவங்கள வைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ தான் பிரியங்கா தேஷ் பாண்டே மகாராஷ்டிராவா பீகாரா அப்படிங்கிற நம்ம கேள்வி வருது, அந்த விமர்சனங்கள் வருது. அப்போ நீங்கள் மக்கள் மத்தியில் பிரபலமாக இருக்கக்கூடிய நீங்கள், மக்களுடன் தினமும் உரையாடக்கூடிய நீங்கள் ஒரு தொகுப்பாளினியை அவமானப்படுத்தி அனுப்புனா அதற்கான காரணத்தை நீங்கள் மணிமேகலையிடம் சொல்கிறீர்களோ இல்லையோ, தமிழர்களிடம் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. அதனால் வெறுமனே இதை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இஷ்யூவாக மட்டும் தனிநபர் பிரச்சனையாக மட்டும் பார்ப்பது கிடையாது. இதற்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்கிறது அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கிறேன். இல்லாட்டி நான் அதை முதல்லலாம் அதை அவ்வளோ பெரிய விஷயமா ஆர்வமாக பார்க்கறதில்ல, அதுக்கப்புறம் தான் இதை நம்ம கவனித்து பேசுகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், இந்த விஜய் டிவி போன்ற விஷயங்களை தொகுப்பாளினிகளாக தமிழர்கள் வரலங்களா இருக்கட்டும், அந்த ப்ரோக்ராமில் நிறைய இரட்டை அர்த்த வசனங்கள் இருக்குது. இந்த ராமரும் பிரியங்காவும் கலந்துக்கிட்டதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டபுள் மீனிங் டயலாக் இருக்குது. இரட்டை அர்த்த வசனங்கள், டபுள் மீனிங் டயலாக்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆண் உறுப்பை பெண் உறுப்பை குறிக்கிறத மறைமுகமாக சைகை மூலமாக பேசுறது டிவியில் உட்காந்து பார்க்குற இந்த டிவி நிகழ்ச்சியிலேயே வருது. சினிமா ஒரு 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே பார்க்குற படத்தில் உள்ள டயலாக்லாம் அந்த படத்தில் வருது. அது ராமர் வந்து ஏதோ ஒரு ஆங்கர்கிட்ட சொல்கிறாப்புல, நீ ஒரு தேவையில்லாத ஆணி அப்படிங்கிறாருல, அந்த தே அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் அழுத்தி சொல்கிறாப்புல. உடனே அந்த லேடி திருப்பி போடா சூப்பு அப்படிங்குது, அந்த சூங்கிறத மட்டும் அழுத்தி சொல்லுது. அப்போ பார்க்குற மக்களுக்கு இவங்க என்ன வார்த்தையை பேச வராங்கன்னு தெரியாதா? இதெல்லாம் குழந்தைங்க இளைஞர்கள் பார்த்து வரும்போது கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு சமூகத்தை வந்து சிந்தித்து விடாமல், அரசியல் பட்டு விடாமல் அவர்கள் அப்படியே இருக்கணும். ஒரு அரசியலற்ற நிலையில் இப்படி கிறுக்குத்தனமாக கேனத்தனமாக ஆபாச ஜோக் அடிச்சுட்டு சிரிச்சுக்கிட்டு ஏதாவது வட இந்தியா பொண்ணுங்க வந்து ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வெள்ளை வெள்ளைன்னு இதை பார்த்துட்டு இவன் வாய் பொழந்துக்கிட்டு தமிழை உட்காந்துருக்கணுங்கிற நோக்கத்துடன் செய்யப்படுகிற விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஆகவே இந்த விஷயத்தை நாம் கண்டிப்பாக manimegalai யை ஏன் நீக்கினீங்கிறதுக்கு ஒரு ஒப்புதல், ஒரு என்னன்னு ஒரு ரீசன் மட்டும் தண்ணியிலே விளக்கமாக அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தரணும். ஏன்னா விஜய் டிவி இந்த நிகழ்ச்சியை நடத்தலை, அவங்க தயாரிக்கலை. குறைந்தபட்சம் விஜய் டிவி அந்த அழுத்தத்தையாக தரணும். இப்போ விஜய் டிவிலையும் neeya நானான்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துது. அது முழுக்க பகுத்தறிவு, மண் சார்ந்து, மொழி சார்ந்து, மாநிலம் சார்ந்து, தனி மனித உறவுகள் சார்ந்து, திரைப்படங்களில் உள்ள ஆழமான அரசியல் குறித்து, பிரச்சனைகள் குறித்து அவ்வளவு அற்புதமாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆண்டனி அவர் அற்புதமான ஒரு திருநெல்வேலிக்காரர், இவர் அறந்தாங்கியை சேர்ந்த நமது கோபிநாத் அவர்கள். இவங்க ரெண்டு பேராலையும் பண்ணும்போது அந்த நிகழ்ச்சி மக்களுக்கான நிகழ்ச்சியாக இருக்குது, தமிழர்களுக்கான நிகழ்ச்சியாக இருக்குது. தமிழர் அல்லாதவர்கள் எப்போ ஆக்கிரமிப்பு செய்கிறாங்களோ, யார் தொகுப்பாளினிங்கிற பேர்லையோ, ப்ரொடக்ஷன் ஹவுஸுங்கிற பேர்லையோ, கார்பரேட்டுங்கிற பேர்லையோ வராங்களோ, அப்போது இது தமிழர்களுக்கு எதிராக மாறுது. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நான் அதை ஏன் சொல்ல வரேன்னா, ஏன் ஆண்டனிங்கிற ஒரு தமிழனும் கோபிநாத்துங்கிற ஒரு தமிழனும் இருக்கும்போது இந்த நிகழ்ச்சி தமிழர்களுக்கான நிகழ்ச்சியாக மாறுது. முழுக்க வட இந்தியர்களும் மகாராஷ்டிராக்காரங்களும் இப்படி வெள்ளத்தோல்ல ஜிகு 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 நீ கூட்டி வரும்போது அது அருவருப்பாகவும் ஆபத்தாகவும் மாறுது என்பதை நீங்கள் வேறுபடுத்தி புரிந்து கொள்ளுங்கள். இந்த தமிழ்நாட்டில் தமிழர்களால் நுகரப்படுகிற ஒரு விஷயம் எதுவாக இருந்தாலும் அதில் பங்களிப்பு செய்பவர்களில் 85-90 விழுக்காடு தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் தமிழர்களாக இருக்கும்போதுதான் அது நமக்கானதாக மாறும். அது கலை, பண்பாடு, பொருளாதாரம், அரசியல், வணிகம் எதுவாக இருந்தாலும் அப்படி இருக்கும்போது தான் நமது தாய் நிலத்துக்கு, தமிழர் நிலத்துக்கு, அந்தந்த மாநிலத்துக்கு உகந்ததாக இருக்கும். இல்லை என்றால் இப்படிப்பட்ட சீர்கேடுகளை நாம் தொடர்ந்து கவனிக்க வேண்டி வருங்கிற அந்த அபாயத்தை, அந்த ஆபத்தை எச்சரிக்கும் விதமாகத்தான் இந்த காணொளி. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொளிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.